மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல் என்ன நியூஸ்?
ஆஹ் அதாவது நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இப்ப முக்கியமா வந்து சட்டசபையில கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்துட்டு ஒரு முக்கியமான விவாதமா நேத்து ஃபுல்லா நடந்தது இந்த டங்ஸ்டன் சுரங்கப்பாதை திட்டம் தான். அந்த திட்டத்தை வந்து இங்க அமைக்க விட மாட்டோம் அப்படின்றதுல திமுக ரொம்ப உறுதியா இருக்காங்க. இப்ப புதுசா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திமுக என்னங்க அனுமதிக்காம போறது, மத்திய அரசே இதுக்கு அனுமதி கொடுக்காது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு நாடக பேச்சு ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இங்க வந்து அந்த வேதாந்தா குரூப் அனுப்புனதே வந்து மோடி தான் அப்படின்ற ஒரு பேச்சுமே வந்துகிட்டு இருக்கு. இதுல எது உண்மை?
ஆமா, மதுரை எம்பி சு வெங்கடேசன் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாந்தா குரூப்பை வந்து மதுரைக்கு அரிட்டாப்பட்டியில போயிட்டு டங்ஸ்டன் சுரங்கப்பாதை அமையுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிவகுத்து கொடுத்ததே மோடி அரசு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் ஆமா. ம்
இந்த விவாதம் வந்து பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு நம்ம சட்டசபையிலும் சரி.
ம்
ஆனா நாடாளுமன்றத்துல கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கனிம வளங்கள் திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது பயங்கரமா வந்து அமளியெல்லாம் ஏற்பட்டாங்க.
ஆமா,
ஸோ இந்தியா கூட்டணி எம்பிங்களும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக எம்பிங்களும் வந்து என்ன பண்ணாங்கன்னா குரல் கொடுத்து தன்னுடைய வலிமையை வந்து காட்டினாங்க.
காட்டினாங்க.
ஆனா இருந்தாலும் என்னதான் குரல் கொடுத்தாலும் என்னதான் நீங்க வந்து அமளியில ஈடுபட்டாலும் அவங்க வந்து பெரும்பான்மையா இருக்காங்க.
ம்
அதன் அடிப்படையில என்ன பண்ணாங்க, அந்த பில் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்
சோ இந்த விவகாரம் இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது சுரங்கப்பாதை கண்டிப்பா வந்து என்ன பண்ண போறாங்க, அமைக்க போறாங்க.
ம்
மதுரை அரிட்டாப்பட்டியில வந்து என்ன பண்ண போறாங்க, டங்ஸ்டன் சுரங்கப்பாதை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இதுக்கு வந்து என்னன்னா மக்கள் போராட்டம் வெடித்தது பிறகு வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து புதுசா வந்து என்ன சொல்லுதுன்னா, மக்கள் மேல அக்கறை கொண்டு இந்த திட்டத்தை நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா கடிதத்தை எழுதிட்டாங்க, இது மாதிரி அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு.
ம் ஆமா.
சட்டசபையில ஒரு உறுதியான வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்னன்னா, நான் இருக்கிற வரைக்கும், அதாவது நான் முதல்வரா இருக்கிற வரைக்கும் இந்த திட்டத்தை நான் தமிழ்நாட்டுல அனுமதிக்க மாட்டேன், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி.
ம் ம்
அப்படி நான் ஒருவேளை திட்டத்தை இங்க தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்திட்டாங்க, செயல்படுத்திட்டாங்கன்னா நான் முதல்வரா இருக்க மாட்டேன் துணிஞ்சு கொடுத்திருக்காரு நம்ம முதல்வர்.
ம்
ஆனா இதுக்கு வந்து பின்னாடி வந்து பயங்கரமா டிராமா ஆடிட்டு இருக்காங்க பாஜக. ஏன்னா அப்ப வந்து ஆதரிச்சுட்டாங்க, இப்ப மக்கள் போராட்டம் வெடித்தது பிறகு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு ரியாக்ஷன் வருது அப்படின்னும் பொழுது இந்த திட்டத்தை வந்து நாங்க அனுமதிக்கவே மாட்டோம்.
ம் ஆமா. ம் ம்
நான் வந்து அந்த மினிஸ்டருக்கு வந்து என்ன பண்ணிட்டேன், ஆஹ் லெட்டர்ல எழுதிட்டு அதனால வந்து அனுமதிக்க மாட்டாங்க, அது வந்து பரிசீலனையில வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ம்
இது வந்து முழுக்க முழுக்க மக்களை வந்து ஏமாற்றுற ஒரு வேலை, டிராமா பண்றாங்க, அண்ணாமலை வந்து டிராமா பண்றாரு அப்படின்றத சு வெங்கடேசன் தோல் உரித்தி காமிச்சிருக்காரு.
ம்
என்னன்னா ஆஹ் கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இதற்கான சட்ட முன்வரைவை வந்து நாடாளுமன்றத்துல கொண்டு வரும்பொழுது நம்ம திமுக கூட்டணி சார்ந்த எம்பிகளும் இந்தியா கூட்டணி சார்ந்த எம்பிகளும் வந்து என்ன பண்ணாங்கன்னா கடும் அமளியில ஏற்பட்டிருக்காங்க.
ம்
அதுவும் அவைத்தலைவர் அருக்க இருக்கையில போயிட்டு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இருந்த போதிலும் அவங்க வந்து பெரும்பான்மை இருக்கிறதுனால இருபத்தி எட்டாம் தேதி அந்த பில்லை பாஸ் பண்ணதுனால அது வந்து ஒன்றும் பண்ண முடியாம போயிடுச்சு.
ம் ம் ஆமா.
சோ இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அந்த துறை சார்ந்த கனிம வளத்துறை சார்ந்த கிஷன் ரெட்டி அந்த மினிஸ்டர் வந்து நாங்க கடிதம் எழுதிட்டோம்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இது பரிசீலனையில வைப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட், இந்த அளவுக்கு வந்து கபடு நாடகம் போடுற பாஜக அண்ணாமலை வந்து மக்கள் சக்திக்கு வந்து எதிராக நம்ம செயல்படக்கூடாதுன்னு நினைச்ச அண்ணாமலை கடிதம் எழுதியிருக்காருல, நீங்க என்ன பண்ணணும், அப்ப என்ன பண்ணணும், நீங்க பரிசீலனையில வைக்க கூடாதுன்னு சொல்லணும்.
ம். ஆமா. ம்.
உங்க ஆட்சி தானே நடக்குது, அப்ப நீ என்ன பண்ணணும், இந்த திட்டத்தை முழுமையா நாங்க கேன்சல் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லணும்.
ம். ம்.
இவங்க எப்படின்னா ஆட்களை முன்னாடி அனுப்பிடுவாங்க, நீங்க போயிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு.
ஆமா.
அதுக்கப்புறம் மக்கள் எதிர்ப்பு, மக்களுடைய சக்திகள் வந்து நம்ம எதிராக நிக்க முடியாது அப்படின்னு ஒண்ணு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல நீ திருப்பி வந்துருங்க, அது வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு கபடு நாடகத்தை ஆடுறாங்க நம்ம அண்ணாமலை அப்படின்றத சு வெங்கடேசன் வந்து வெட்ட வெளிச்சமா போட்டு இருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வேணா அன்றைய தினத்துல நடந்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இந்த சட்ட முன்வரைவை கொண்டு வரும்பொழுது ஆஹ் திமுக எம்பிகள், அது திமுக கூட்டணி எம்பிகள் கிட்டத்தட்ட நாங்க ஐம்பது பேர் வந்து எப்படி நாடாளுமன்றத்தை நாங்க முற்றுகையிட்டோம், அவைத்தலைவர் இருக்கை எப்படி முற்றுகையிட்டோம், நாங்க என்னென்ன பேசணும் அப்படின்றத நீங்க வேணா போட்டு கேளுங்க அண்ணாமலை அவர்களே.
ம். ம். ம்.
நீங்க வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட் அனுபவிச்சிட்டீங்க, அதாவது பேராதிக்கத்துல இருந்தீங்க, நீங்க பெரும்பான்மையில இருந்தீங்க.
ம்.
நாங்க என்னதான் கூக்குரல் இட்டாலும் என்னதான் நாங்க வந்து கூச்சல் இட்டாலும் நீங்க எங்களோட குரல் வளத்தை அடைக்கிற மாதிரி தான் இருந்ததை கண்டி எங்களுக்கு குரலுக்கு நீங்க செவி சாய்த்த மாதிரி இல்லை. நீங்க எப்படியாச்சும் கொண்டு வந்துடணும்.
ம்.
கார்பரேட்டுகளுக்கு நீங்க எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கிறீங்க, கார்பரேட்டுகளுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த அரசை வழி நடத்துறீங்க, அவங்களுக்காக தான் இந்த அரசு இருக்கு, மக்களுக்காக இல்ல அப்படின்றத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் அப்பவே வந்து இதோட எஃபெக்ட் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அப்பவே நீங்க வந்து ஏன் நீங்க வந்து தடை பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காரு.
தடுக்கணும். ஆமா.
ஆனா உண்மையிலேயே வந்து பாஜக வந்து என்ன பண்றாங்கன்னா நாடகம் தான் ஆடுறாங்க.
ம்.
மக்கள் மேல முழுசா எங்களுக்கு அக்கறை இருக்கு, மக்கள் மேல எங்களுக்கு பாசம் இருக்கு, மக்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புறவாசல்ல போயிட்டு எல்லாத்தையும் அனுமதிக்கிறது தான் நம்ம பாஜகவுடைய வேலையா இருக்கு.
ம். ம். ஆமா.
அந்த அரசாங்கம் நடந்து நடந்துக்கிறதும் அது மாதிரிதான் இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு போராட்டங்கள் வெடிக்குது, சட்டமன்றத்துல கடுமையான தீர்மானங்களை கொண்டு வந்துட்ட பிறகு இன்னமும் வந்து நீங்க அந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்ற பிடிவாதமா இருக்கிறதுல எந்தவித பயனும் இல்லை.
ம். ஆமா.
நீங்க பரிசீலனைக்கிறதுல விட்டுடுங்க, இதுக்கப்புறம் இந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் அப்படின்றத ஒரு அரசாங்கமா நீங்க என்ன பண்ணுங்க, அதை முன் கொண்டு வாங்க அப்படின்றதான் எல்லாருடைய எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு.
ம். ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து பாஜக நாடகம் ஆடுது, எந்த அளவுக்கு சரி நாடகம் ஆடினாலும் இதுல எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறாங்க, மக்களுக்காக எந்த அளவுக்கு இவங்க முன்னின்னு அந்த திட்டத்தை வர வரக்கூடாது அப்படின்னு எந்த அளவுக்கு ஸ்டாண்ட்ல இருக்காங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா இந்த டங்ஸ்டன் சுரங்கப்பாதை திட்டத்துக்கு வந்து எந்த அரசால இதுக்கு வந்து ஒரு தடை வரப்போகுது, யார் இதை முழுமையா வந்து செயல்படுத்த போறாங்க அப்படின்றது கூடிய சீக்கிரமே நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இப்ப அதை பத்தின ஒரு விவாதம் தான் ரொம்ப அனல் பறக்க போய்கிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் தாண்டி இப்போ அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நடந்துச்சு, அதுவுமே இப்போ ரொம்ப ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. விஜயோட பேச்சு ஃபயர் போல இருந்துச்சு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலயுமே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னன்னா ஆதவ் அர்ஜுனன் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு விஜய்க்கு ஃபேவரா பேசினதால விசிகா தலைவர் திருமாவளவன் அதிரடியா அவரை வந்து நீக்கம் பண்ணிட்டார், கட்சியில இருந்து நீக்கம் பண்ணிட்டார். இப்போ அவர் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துல போயிட்டு சேர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை குறித்து விசிகால இருந்த ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருந்தா இவர் வந்துட்டு இதுல போய் ஜாயினே பண்ணிருக்க மாட்டாரு ஆதவ் அர்ஜுனா, சோ இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அங்க என்ன நடந்துச்சு?
ஆமா, இது குறித்து வந்து திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ் காந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது இந்த விவகாரம் வந்து பயங்கரமா பூதாகரமா போயிருந்தது.
ஆமா.
அதாவது அந்த நூல் வெளியீட்டு விழாவில் வந்து விஜய் ஒரு பக்கம் பேசுனது வந்து பேசும் பொருளா இருந்தாலும் கூட்டணி கட்சியில இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனர் பேசுனது வந்து ஒரு வெடிப்பே வெடிச்சது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறப்பால் ஒருத்தருங்க எப்படிங்க முதலமைச்சரா இருக்க முடியும், அதனால இந்த மன்னராட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு திமுகவை பாயிண்ட் அவுட் பண்ணி என்ன பண்ணாரு அவர் பேசியிருந்தாரு.
ம்.
சோ இது குறித்து துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் போது சொன்னதுன்னா, யாருங்க சொன்னது மன்னராட்சி நடக்குதுன்னு?
ம்.
மக்களால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்க ஆட்சி நடந்துருக்கு, மக்கள் தான் சூஸ் பண்றாங்க இங்க யார் முதல்வரா வரணும்ட்டு.
ஆமா.
இப்ப நான் இங்க வந்து துணை முதல்வரா இருக்கிறேன்னா என்னை எம்எல்ஏவை சூஸ் பண்ணது மக்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ம்.
சோ இதெல்லாம் வந்து வந்து யாருங்க சொன்னது வந்து அவருக்கு எந்த அடிப்படை விஷயம் கூடமே தெரியல. இங்க மன்னர் ஆட்சி நடக்குதா மக்களுக்கான ஆட்சி நடக்குதான்றது அடிப்படை ஒரு விஷயம் கூட தெரியல.
ம்.
இந்த விஷயம் தெரியாமே அவர் வந்து மன்னர் ஆட்சி நடக்குது, பிறப்பால் ஒருத்தங்க எப்படிங்க முதல்வரா இருக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து தோல் உரிச்சு காமிச்சாரு உதயநிதி ஸ்டாலின். இது குறித்தா பேசும் பொருளா இருந்தது. ஏன் அப்படி விஷயம் பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது உதயநிதியை வந்து நாங்க வந்து க கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முதல்வருக்கே வந்து விருப்பமே இல்லை, ஆனாலும் ஒரு நிர்பந்தம் வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ம்.
சரி ஓகே, அதுக்கு முதல்வர் என்ன சொன்னார்னா, ஓகே அப்படின்னா ஆஹ் உதயநிதி வந்து தேர்தலில் நிக்கட்டும், மக்கள் அவருக்கு வந்து ஆதரவு இருக்கு, மக்களால வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அதுக்கப்புறம் வந்து தொடரட்டும், இல்ல மக்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா வேண்டவே வேண்டாம்.
ம். ம். ம்.
இதை சொல்லிதான் வந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டோம், அதை இந்த வார்த்தைகளை சொல்லிதான் உதயநிதி வந்து தேர்தலை நாங்க நிக்க வச்சோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். ம். ம்.
ஆனா இருந்தாலும் அறுதி பெரும்பான்மையோடு வந்து என்ன பண்ணார்னா உதயநிதி அதிகமான வாக்குகளை பெற்று எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் கடின உழைப்புனால அமைச்சர் பதவிகள், அதுக்கப்புறம் வந்து துணை முதலமைச்சரா வந்திருக்கு. ஏன்னா அவருடைய உழைப்பு மக்களுக்காக ஓடி ஓடி எந்த அளவுக்கு உழைச்சார் அப்படின்றத நம்ம கண் முன்னே வந்து என்ன பண்றோம், நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம். ஆமா. பாத்துட்டு இருக்கோம்.
இன்னமும் அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
சோ இப்படி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை மன்னராட்சி அப்படின்னு எப்படிங்க வாய் கூசாம போய் சொல்ல முடியுது?
ம்.
அடிப்படை அரசியல் ஒரு அறிவே இல்லாத ஆதவ அர்ஜுனுக்கு வந்து இதை பேசுறதுக்கான அருகதையே கிடையாது அப்படின்ற மாதிரி ராஜீவ்காந்தி பதிலடி கொடுத்திருக்காரு.
ம்.
சோ ராஜீவ்காந்தி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, விடுதலை சிறுத்தைகள் ஆதவ அர்ஜுனை சேர்த்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒண்ணு மலர்ந்து இருந்ததுன்னா அவர் வந்து விடுதலை சிறுத்தையில ஜாயின் பண்றதை வந்து விரும்பி இருக்க மாட்டாரு.
ம். ஆமா. ம்.
தமிழக வெற்றி கழகத்துலதான் அவர் போய் சேர்ந்திருப்பாரு. இப்போ ஒண்ணு கெட்டு போலங்க, விடுதலை சிறுத்தையில இருந்து அவர் இடைநீக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இவர் ஆதவ அர்ஜுனை வந்து பேசுனது ஒண்ணு, ஆஹ் அங்க வந்து செயல்பட்டது ஒண்ணு, அப்படி வந்து முரண்பாடுகள் இருக்குல்ல.
ம். ம்.
சோ அதிகமான எதிர்ப்புகள் எழும்பியிருக்கு வெளியில சரி, அது கட்சிக்குள்ளே இருந்தாலும் வெளியிலும் அதிகமான எதிர்ப்புகள் எழுப்பி.
ஆமா.
ஏன்னா ஒரு செயல்பாடுகள் பேச்சுகள் வந்து சரி, ஏன்னா ஒரு கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, கூட்டணி கட்சிகள் நீங்க சேர்ந்துட்டா அது கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
என்னதான் வந்து நீங்க வந்து மெஜாரிட்டியில இருந்தாலும் எதுவாக கூட்டணி தர்மங்கள் ஒண்ணு இருக்கு.
ம்.
இப்போ வந்து மெஜாரிட்டியில திமுகன்னு ஒண்ணு இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா என்ன பண்ணலாம், எல்லா கட்சியும் உதறி தள்ளிட்டு அவங்க வந்து ஆட்சி நடத்திட்டு போனாங்க.
ஆமா. ம்.
ஆனா இருந்தாலும் கூட்டணி தர்மம்னு இருக்கும்போது அதிகாரத்திலே ஒரு சில பங்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படின்னு போது அந்த கூட்டணி தர்மத்துல கூட்டணி கட்சிகளும் வந்து என்ன பண்ணும் அடங்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிற ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஒரு பொது வெளியில இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆளும் கட்சியை வந்து இந்த அளவுக்கு விமர்சிக்கணுமா அப்படின்ற மாதிரி எதிர்ப்புகள் வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கும் சரி, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற திருமாவளவனுக்கும் கிளம்பிச்சு.
ம். ம். ம்.
சோ இதன் அடிப்படையில கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து என்ன பண்ணாங்கன்னா இடைநீக்கம் செஞ்சுட்டாங்க. சோ இந்த இடைநீக்கம் வந்து செய்யறதுல இப்போ கூட ஒண்ணும் இல்லைங்க, ஆதவ அர்ஜுனா இடைநீக்கம் தான் செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
கூடிய விரைவில் தமிழக வெற்றி கழகத்துல பொருளாளர் பதவிக்கும் போய் அவர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட விஜயோட ஐடி விங் வந்து ஆதவ அர்ஜுனா கிட்ட வந்துச்சு. ஆனா இதனால வந்து இப்ப அவர் இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. ஆனா தானாகவே போயிட்டு என்ன பண்ண போறாரு, தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, விடுதலை சிறுத்தையில இருந்து அவர் விலகி தமிழக வெற்றி கழகத்துல அவர் ஐக்கியமானாலும் ஐக்கியமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க பின்னாடி வந்து பயங்கரமான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா விஜயோட ஐடி விங்ஸும் வந்து என்ன பண்ண போகுது, ஆதவ அர்ஜுனா கிட்ட வரப்போகுது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தை உருக்குலைக்கிறதுக்கு தான் ஆதவ அர்ஜுனா வந்திருக்காரு.
ம்.
இதுக்கு பின்னாடி வந்து பிஜேபியோட காய் நகர்த்ததெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா விடுதலை சிறுத்தையில எப்படியாச்சுன்னா உருக்குலைய வைக்கணும். ஏன்னா வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவை முழுமையா எதிர்க்கிற, சனாதனத்தை வச்சு முழுமையா எதிர்க்கிற தலித் அமைப்புகள்ல அது முதன்மையானது பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தான். இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு நிறைய தலித் அமைப்புகள் வந்து சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
ஆனா இருந்தாலும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும், நிறைய ஃபேவரிசம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மக்களுக்காகவும் சனாதனத்துக்கு எதிராகவும் நிக்கிற ஒரே தலித் அமைப்புகள்னு பாத்தீங்கன்னா அது விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம். ம்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
சோ அதனால அந்த கட்சி வந்து உருக்குலையாக்கணும், திமுக கூட்டணியில குளறுபடி ஏற்படுத்திட்டு அந்த கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தை பிரிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பாஜக காய் நகர்த்தி ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற ஒரு காய் அவங்க நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
ம்.
சோ எதுவா இருந்தாலும் திமுக கூட்டணியில எந்தவித சலசலப்பும் இல்லை, எந்தவித குளறுபடியும் இல்லை. திமுக கூட்டணி ரொம்ப ஐக்கியமா இருக்காங்க அப்படின்றத நேற்று தினத்துல விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனும் நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சுட்டாங்க. சோ ரொம்ப ஐக்கியமா தான் இருக்காங்க, அதுல எந்தவித மாற்று கருத்தை இல்ல, ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு. யாரு என்ன நினைச்சாலும் திமுக கூட்டணி எந்தவித உடையும் உடையாது, எந்தவித குளறுபடியானது, எந்த அல சலசலப்பும் ஏற்படாது அப்படின்றத ஸ்ட்ராங்கா நின்று சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த கூட்டணி இப்படி இருக்குமா, உடையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பகல் கனவு காணலாமே கண்டி நாங்க வந்து உறுதியா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்சிகளும் வந்து என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க.
ம். ம். ம்.
சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்னு. ஒருவேளை ராஜீவ் காந்தி சொல்ற மாதிரி ஆதவ அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கழகத்துல போயிட்டு ஐக்கியமாகறாரா, என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா. அதாவது கட்சிக்கு யார் யாரெல்லாம் தடங்களா இருக்காங்களோ அவங்கள தூக்கி வெளியில போட்டுட்டு கட்சியை கரெக்டா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே வந்து எல்லாருமே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வழியில அவங்க கரெக்டா போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கட்சியிலும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த கட்சி வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதிமுகல உட்கட்சி பூசல் அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. நம்ம இபிஎஸ் பாத்துக்கிட்டு இருக்கோம், அவரே பல வகையில இறங்கிட்டு இருக்காரு. அடுத்து ஓபிஎஸ் அவரு அவர் பக்கத்துக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஏதோ ஓபிஎஸ் டூ பாயிண்ட் ஓ இறக்க போறாராமே, அது என்ன விஷயம்?
ஆமா, டூ பாயிண்ட் டூ ஓபிஎஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பூதாகரமா கிளம்பியிருக்கு.
ம். ம்.
இதுக்கு வந்து அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இரட்டை இலை சின்னத்துல வந்து ஓபிஎஸ் கருத்து முதன்மையானது, அவருடைய கருத்தும் வந்து வேணும் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தது.
ம். ஆமா. ம்.
ஸோ இதனால வந்து என்னன்னா ஓபிஎஸும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் புத்துணர்வு கொண்டு திரும்பவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதிமுக உரிமை மீட்டு மீட்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து செயல் பண்றாங்க, சக்கரம் போல செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ இதுக்கு மூணு விஷயங்களை வந்து ஓபிஎஸ் வந்து செய்ய போறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாண்டமா வந்து பொதுக்கூட்டம் நடத்துறது தான்.
ம். ம்.
அதுல வந்து முதல்வா வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல ஒண்ணு, தென் மண்டலத்துல ஒண்ணு, அப்புறம் சென்னையில ஒண்ணு. இந்த மூணு விஷயத்தை வந்து ஓபிஎஸ் வந்து செய்ய போறாரு.
ம்.
இதனால வந்து தொண்டர்களை வந்து தாம் பக்கம் இழுக்க போறாரு. ஆல்ரெடி தொண்டர்கள் வந்து இவர் பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்றத நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்லயே நீங்க பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் பக்கம் யாரு இருந்தாங்க, இபிஎஸ் பக்கம் யாரு இல்ல அப்படின்றது. ஏன்னா இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டாலும், இபிஎஸ் கிட்ட இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டாலும் அதி பெருமையான ஓட்டுகளை அவங்க வந்து வாங்கவே இல்லை.
ம். ம்.
நிறைய இடங்களை வந்து டெபாசிட் இழந்தாங்க.
ம்.
ரெண்டாவது இடத்துல விட்டுட்டு மூணாவது இடத்துக்கு போனாங்க, நாலாவது இடத்துக்கு போனாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இரட்டை இலை சின்னம் இருந்தும் ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு படு தோல்வி அடையணும் அதிமுக? வரலாற்று காணாத ஒரு படு தோல்வியா இருக்குதே.
ம்.
ஆனா ஜெயலலிதா இருந்தபோது கூட இந்த அளவுக்கு வர ஒரு வரலாற்று தோல்வி இல்லை.
ஆமா.
ஆனா இபிஎஸ் தலைமை இருக்கும்போது கட்சி அவர்கிட்ட இருக்கு, லெட்டர் பேட் அவர்கிட்ட இருக்கு, கட்சி கொடி அவர்கிட்ட இருக்கு, இரட்டை இலை சின்னம் அவர்கிட்ட இருக்கு.
ம்.
இப்படி இருந்த வந்து படு தோல்வி அடையதுக்கான காரணம் என்னன்னா, தொண்டர்கள் ஒரு பக்கம் இல்ல, நிர்வாகிகளும் ஒரு பக்கம் வந்து இல்ல அப்படின்ற மாதிரி தான் நிறைய அரச சலசலப்பு இருந்தது.
ம். ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் வந்து என்ன பண்ணாங்க, இபிஎஸ்க்கு என்ன பண்ணாங்க, அழுத்தம் கொடுத்தாங்க.
ம். ஆமா.
அதிமுக ஒன்றிணைனுங்க. ஏன்னா நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைன்ற கோரிக்கை வந்து அதிமுக வட்டாரங்குள்ளே, அது பெருந்தலைகளுக்குள்ளே வந்து என்னன்னா எழும்புச்சு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இபிஎஸ் என்ன பண்ணாரு, இதுக்கு வந்து சம்மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல ஆய்வு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதிரடியா இறங்குனாரு. நான் பொதுச் செயலாளர் இருக்கிறேன், அதனால வந்து என்ன பண்ண போறேன், மாவட்ட செயலாளர்கள் கூப்பிட்டு கலாய்வு நடத்துங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து இறங்குனாரு.
ம். ம்.
இருந்தாலும் அவருக்கு வந்து அது கை கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா கல ஆய்வு கூட்டத்துல வந்து அடிதடியெல்லாம் ஆயிடுச்சு, ரெண்டு பிரிவுகளா பிரிஞ்சு அடி, அதுலயும் வந்து ஓபிஎஸ் வந்து இணையணும், சசிகலா இணையணும் இப்படின்ற குரல்கள் அதிகமா எழும்பும் போது அதை வந்து என்ன பண்ணாரு, கைவிட்டாரு.
ம். ம்.
இப்போ வந்து கடைசியா வந்து பொதுக்குழு கூட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த பொதுக்குழு கூட்டத்துல என்னென்ன கூத்துகள் நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது ஒரு புறம் இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூன்று இடத்துல நிச்சயமா வந்து என்ன பண்ணணும், கூட்டங்களை நடத்தணும், தன்னுடைய ஆதரவாளருக்கு அன்பு கட்டளை இட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா இப்ப வந்து நீதிமன்றம் நமக்கு சாதகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது கடந்த காலங்கள்ல வந்து நமக்கு வந்து கை கொடுக்காம போயிருக்கலாம்.
ஆமா.
ஆனா இனி வரும் காலங்கள்ல நமக்கு வந்து எல்லா திசையில இருந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் தான் வரும். இந்த பாசிட்டிவ் வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள்ள இபிஎஸ் இல்லாத அதிமுகவை நம்ம என்ன பண்ணோம், கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா ஒரு அன்பு கட்டளை கொடுத்துருக்காரா.
ம் ம் ம்
அதுல முதல் கட்டமா கொங்கு மண்டலத்துல ஒரு பிரம்மாண்ட ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து என்ன பண்ண போறாரு, அமைச்சு தான் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக ஓபிஎஸ் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம்.
ம்
ஸோ இது வந்து கொங்கு மண்டலத்துல வச்சு தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை அவர் காட்டுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காருன்றத நம்ம வந்து எல்லாருமே, ஏன்னா ராமநாதபுரம் எலெக்ஷன்ல அவர் நின்று எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியுது.
ம் ஆமா. ம் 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 ஆமா.
அவருக்கு எவ்வளவு ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் மீறி நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க எல்லாருமே அப்படின்னு நின்று அவர் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரு.
ம்
ஸோ அதனால தென் மாவட்டங்கள் சைடும் என்ன பண்ணோம், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மேடையை ஒண்ணு போட்டு நம்ம பவர் வந்து ஸ்ட்ரென்த் அங்க வந்து காமிக்கணும் அப்படின்னு.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் இருந்தாலும் சிட்டிக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம், அதாவது தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னை மாநகரத்துல நம்முடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்கு.
ம் ஆமா. சென்னை.
ஏன்னா கட்சி தலைமை இருக்கிற இடத்துலயே ஓபிஎஸ் அங்க வந்து செயல் இருந்துட்டாருன்னா அவருக்கு வந்து அதோட பெரிய அடி ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
அதனால வந்து சிட்டிக்குள்ள நம்ம வந்து எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்ற காமிக்கிறதுக்காக சென்னைக்குள்ளேயே ஒரு என்ன பண்ண போறாரு, ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டி ஒட்டுமொத்தமா கொங்கு மண்டலத்திலையும் தென் மாவட்டங்களையும் தலைநகரையும் சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற தொண்டர்கள் வந்து என் கூட தான் இருக்காங்க, அதனால நீங்க வந்து விலகி போயிடுங்க.
ம்
ஏன்னா இந்த கூட்டங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து தேர்தல் கமிஷன் வாட்ச் பண்ணும், உளவுத்துறை வாட்ச் பண்ணும்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட்டுகள் போகும்பொழுது என்னன்னா, ஓகே ஒருவேளை வந்து ஓபிஎஸ் பக்கம் வந்து உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னும் போது இபிஎஸ்க்கு கொஞ்சம் கதி கலங்கம் வைத்த கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம் ம்
ஏன்னா ஆல்ரெடி இப்ப இருக்கிற சீனியர்களே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஓபிஎஸ் உள்ள கொண்டு வாங்க, சசிகலா உள்ள கொண்டு வாங்க, நீங்க வந்து டிடிவி தினகரன் உள்ள கொண்டு வாங்க, இது இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல ஜெயிக்கவே முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அழுத்தம் கொடுத்தாலும் இபிஎஸ் வந்து இதை வந்து காதிலே வாங்கின மாதிரி தெரியல.
ஆமா, சொல்லிட்டு இருக்கான். ம்
ஆனாலும் ஓபிஎஸ் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்காரு. இந்த பொதுக்கூட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவையும் சீஃப் கெஸ்டா வந்து கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்
சசிகலாவையும் டிடிவி தினகரனும் இவர் வந்து கண்டிப்பா கூப்பிடுறாரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. கொங்கு மண்டலத்துல தென் மாவட்டங்கள்ல சென்னையில நடக்கிற பொதுக்கூட்டங்களுக்கு வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க எல்லாம் இணைஞ்சு அந்த பொதுக்கூட்டத்தை நடத்த போறாங்க. பிளஸ் பாஜகவையும் இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க, சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்க போறாங்க.
ம்
கூட்டணி அமைக்குவதற்கு இது ஒரு பாலமா இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓபிஎஸ் பாஜக கூட கன்ஃபார்ம் கூட்டணி, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் கூட்டணியில இருந்தாலும் பாஜகவுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து ஆஹ் எந்தவித மாற்று கருத்தும் நம்ம சொல்ல முடியாது.
ம் ஆமா.
ஆனாலும் இந்த பாஜக கூட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிக்கவே முடியாது எண்ணி தான் அதிமுக வந்து என்ன பண்ணுச்சு, கூட்டணியில இருந்து பின்வாங்குச்சு.
ம் ம்
ஆனா இருந்தாலும் நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சு எஸ்பி வேலுமணி என்ன சொன்னா, பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தா ஒரு சில எம்பி தொகுதியில நம்ம வாங்கியிருக்கலாம், இந்த அளவுக்கு மண்ணை கவர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, படு தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இல்லை, ஓரளவுக்கு நம்ம வந்து ஓட் பேங்க் வந்து நம்ம உயர்த்தி காமிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ஆனாலும் இதை வந்து ஓபிஎஸ் வந்து பிடிச்சிட்டாரு. அதனால பாஜக கூட்டணியில அவர் தான் நீடிக்கிறாரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை இந்த கூட்டணியில சில மாற்றங்கள் ஏற்படும் வாய்ப்புல என்னுடைய ஸ்ட்ரென்த்தை பாருங்க, கூட்டணியில அது அதிமுக கட்சி அங்கிட்ட இல்ல, லெட்டர்பேடு இல்ல, இரட்டை இலை சின்னம் இல்ல, அப்படி இருந்தாலும் அதிமுக என் ஸ்ட்ரென்த்தை பாருங்க அப்படின்றத காமிக்கிறதுக்காகவும் இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கூட்டங்களை வந்து மேம்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனாலும் ஒட்டு மொத்தத்துல இது வந்து முழுக்க முழுக்க வந்து எடப்பாடிக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கறது, ஒரு சவுக்கை எடுத்து சுழற்றுறதுக்கு ரெடியா இருக்காரு ஓபிஎஸ் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கன்னா பூஸ்பமாயின்னு சொல்றாங்க. நிச்சயமா வந்து ஓபிஎஸ் டூ பாயிண்ட் ஜீரோ வந்து நிச்சயமா வந்து என்ன பண்ணும், எங்களுக்கு கை கொடுக்கும், அதுல இருந்து இந்த மாற்று கருத்தை சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்றது.
கண்டிப்பா இது வந்து மக்கள் அறிஞ்ச ஒரு உண்மைதான். ஏன்னா இபிஎஸ் விட ஓபிஎஸ்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே ஆதரவாளர்கள் வந்து ரொம்பவே அதிகம் தான். ஸோ பார்க்கலாம் இந்த போர்க்களம் எங்க போய் முடிய போகுது, இதுல யார் வெற்றி காண போறாங்க அப்படின்றதையும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்று சட்டசபை நடந்தது, அதுல நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் அந்த சுரங்கப்பாதை திட்டத்தை பத்தின ஒரு விவாதம் ரொம்ப ஹாட்டா போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு அமைச்சர்களுமே அதுல பேசியிருக்காங்க. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமியுமே அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு நம்ம ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க நாடாளுமன்றத்துல ஓட்டு போட்டு இங்க வந்து ஏன் நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சரமாரியா கேட்டிருக்காரு. அது என்ன நடந்துச்சு, என்ன விஷயம்?
ஆமா, அது உண்மையிலேயே வந்து இபிஎஸ் வந்து டிராமா போடுறாரு அதுன்னு வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம். ம்.
ஏன்னா நேற்று தினத்துல சமூக வலைதளம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இபிஎஸ் வந்து சட்டசபையில வந்து எவ்வளவு ஆக்ரோஷமா பேசினாருப்பா.
ஆமா.
அப்ப நினைக்கும் போது இப்ப பரவாயில்லப்பா, மக்களுக்காக வந்து இபிஎஸ் இந்த அளவுக்கு குரல் கொடுக்குறாரு, ஆஹ் எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு இவர் தகுதியான ஆளுப்பா அப்படின்னு காமிக்கிறதுக்காக கத்துனாரே கண்டி மற்றபடி ஒண்ணும் இல்லை.
ம். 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 ம்.
அதுல வந்து தெள்ள தெளிவா தெரியுது.
ம். ஆமா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து சட்டசபையில கத்துறத வந்து என்ன பண்றாங்க, காமிக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா தம்பிதுரை இருக்காருல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை, அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஆஹ் இந்த சட்டத்தை முன்கொண்டு வரும்போது, அதாவது ஜூலை மாதம் நம்ம சொன்னல, ஜூலை மாதம் இந்த சட்டத்தை முன்கொண்டு வரும்போது அதை ஆதரிச்சு பேசின வீடியோவும் என்ன பண்ணிருக்கு, வெளியா இருக்கு.
ம். ஆமா. ம். ம். ம்.
சோ இதுல எப்படின்னா குழந்தையும் கிள்ளி விட்டுறோம், தொட்டிலையும் ஆட்டுறோம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு விஷயம் வருது.
தொட்டிலையும் ஆட்டுறோம். ம்.
என்னன்னா நீங்க போயிட்டு டெல்லியில நாடாளுமன்றத்துல இங்க இருக்கிற திமுக கூட்டணி சார்ந்த இந்தியா கூட்டணி எம்பிக்கள் எல்லாமே எதிர்ப்பு குரல் தொடுத்து அந்த சட்டத்தை கொண்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரலிட்டு இருக்கை, அதாவது அவைத்தலைவர் இருக்கையை போயிட்டு முற்றுகையிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய கூச்சல் வந்து என்ன பண்ணாங்க போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டத்தை வந்து பண்ணாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் பெரும்பான்மையில வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த சட்டத்தை நிறைவேற்றுறாங்க.
ம்.
ஆனா இவங்களுடைய எம்பி என்ன பண்ணிருக்காரு, ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
தம்பிதுரை வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
அந்த வீடியோ நேத்து போட்டு காமிச்சாங்க. சோ இதுல வந்து இபிஎஸ் உடைய சுயரூபம் தெரியுது. என்னன்னா எப்படி இருந்தாலும் பாஜகவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா முடிவு ஆயிருச்சு.
ஆமா. ம். ம்.
அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணிருந்தா திடீர்னு விஜயை திட்டக்கூடாது, விமர்சிச்சு பேசக்கூடாது, அண்ணாமலையை விமர்சிச்சு பேசக்கூடாது.
ம். ஆமா.
என்னன்னா இருந்தாலும் அண்ணாமலைக்கு இபிஎஸ்க்கு வந்து வேற வேற மாதிரி இருந்தது.
ம். வார்த்தை போர். ஆமா. ம்.
திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பாசம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அண்ணாமலை விமர்சிச்சு பேசக்கூடாது, இந்த மாதிரி சட்டங்கள்லாம் ஏடிஎம்கேக்கு என்ன பண்ணாரு, இபிஎஸ் போட்டாரு.
ம்.
ஆனா நேற்று தினத்துல தனி தீர்மானங்களை கொண்டு வந்தாங்க. இந்த சுரங்க திட்டத்தை தமிழ்நாட்டுல அனுமதிக்க கூடாது, அதை குறித்து தனி தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. தனி தீர்மானத்தை கொண்டு வரும்போது தங்களுடைய கருத்துக்களை வந்து என்ன பண்ணலாம், முன்வைக்கலாம்.
ம்.
ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்களை வந்து என்ன பண்ணலாம், தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கணும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா பாஜக சார்பா நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணாரு, அவருடைய கருத்தை முன் வச்சாரு.
ம்.
என்னதான் இருந்தாலும் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தனி தீர்மானத்தை வந்து நாங்க வந்து மேலிடத்துல கொண்டு போயிருக்கோம், அந்த கிஷன் ரெட்டி அவர்கிட்ட துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட நாங்க கொண்டு போயிருக்கோம், இதுக்கு ஒரு சுமூகமான ஒரு முடிவை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தாரு.
ம். ம். ம்.
இது வந்து கொஞ்சம் கலகலப்பா போச்சு. முதல்வர் எழுந்து என்ன பண்ணாருன்னா, இந்த தீர்மானத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, சுத்தி வலிச்சுலாம் பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ எழுந்து என்ன பண்ணாருன்னா அரைத்தமாவே அரைத்தாரு நம்ம நயினார் நாகேந்திரன்.
ம். ஆமா. கரெக்ட் தான். ம். ம்.
நிச்சயமா வந்து மக்களுக்கு எதிராக இருக்கிற சட்டத்தை நாங்க வந்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், இது குறித்து வந்து பரிசீலனை இருக்கு, இதை குறித்து வந்து ஆஹ் நம்ம துறை சார்ந்த மினிஸ்டர் வந்து கூடிய விரைவில் அறிவிக்கிறார் அப்படின்னும் போது கொஞ்சம் சிறு பலைகளா இருந்தது.
ம். ம்.
இருந்தாலும் பரவாயில்ல, பாஜக வந்து அவங்களுக்கு சப்போர்ட் தானே பண்ணுவாங்க, எதிர்த்து வாக்களிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா பாஜக கொண்டு வந்த திட்டமாச்சே, பாஜக கொண்ட திட்டத்தை வந்து இவங்க ஆதரிக்க தானே சரி கண்டி எதிர்க்க கூடாது. அதே சமயம் மக்கள் கிட்ட நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு தெரிய வைக்க கூடாது, சுத்தி வலிச்சு விடுறதுதானே பாஜக வேலை.
ஆமா. ம்.
சரி, இதெல்லாம் ஒரு பொருள். எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் வந்து எழுந்து ஆ மூணு ஆட்சி பூச்சின்னு கத்துனாரு.
ம். ம்.
என்ன அனல் பறக்கும் ஸ்பீச்சுப்பா, பரவாயில்லப்பா, பயங்கரமா பேசினாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்த மக்களுக்கு புஸ்மானமா தான் போயிடுச்சு இபிஎஸ் ஓட பேச்சு.
ம். ம். ஆமா. ம். ம்.
பத்து மாசமா என்ன பண்ணிருந்தீங்க, இப்பெல்லாம் விட்டுட்டு பத்து மாசமா என்ன பண்ணிருந்தீங்க, அப்பவே நீங்க வந்து இது பண்ணிருக்கலாமே.
ம். ம். ம்.
முதல்வர் அழகா வந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு, என்னதான் நாடாளுமன்றத்துல நாங்க வந்து கூக்களிட்டாலும், என்னதான் நாங்க வந்து போராட்டங்கள் பண்ணாலும், என்னதான் நாடாளுமன்றத்தை நாங்க முடக்கினாலும் பெரும்பான்மையில் அவங்க தான் அங்க இருக்காங்க.
ம். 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 ஆமா.
பெரும்பான்மையில இருக்கும்போது அவங்க சட்டத்தை ஏற்றுதானே ஆவாங்க, அப்ப என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பத்து மாசமா என்ன பண்ணிருந்தீங்க, பத்து மாசமா என்ன பண்ணிருந்தீங்க, அந்த காலையில ஆறு மணிக்கு அப்படின்ற ஒரு காமெடி இருக்குல்ல, அது மாதிரி திரும்ப திரும்ப இது இது பண்றாரு.
ம். ம். ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பேசுறாரு, நீங்க லெட்டர் போட்டீங்களே, லெட்டர் எங்களுக்கு கொடுத்தீங்களா, பிரதமர் கிட்ட இருந்து பதில் லெட்டர் இருந்தது, அந்த லெட்டர் எங்களை காமிச்சீங்களா, இந்த மாதிரி விவாதங்கள் போகும்போது துரைமுருகன் அழகா வந்து என்ன பண்ணாருன்னா எழுந்து, நீங்க கொடுத்தா முதல்வரா இருந்தீங்க, நிறைய விஷயங்களுக்கு நாங்களும் எதிர்கட்சியில இருக்கும்போது நாங்களும் வந்து கோரிக்கை வச்சோம், லெட்டர் போட்ட லெட்டர் போட்ட நீங்க அப்பெல்லாம் அந்த லெட்டர் எங்களை கிட்ட காமிச்சீங்களா என்ன, இப்ப நாங்க காமிக்கிறதுக்கு நாங்க என்ன பேசணும், எங்கள் முதல்வர் என்ன எழுதினாரு, பதில் கடிதத்தில் என்ன வந்ததுன்றதை நாங்க சட்டமன்றத்துல எழுதி கொடுத்துட்டோம், நாங்க என்ன பண்ணிட்டோம், நாங்க படிச்சே காமிச்சிட்டோம்.
ம். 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 ம்.
இதுக்கப்புறம் என்னங்க உங்களுக்கு வேணும், சாட்சி என்ன வந்தது என்ன வந்ததுன்னு உங்களுக்குன்னா ஜெராக்ஸ் காப்பி கொடுக்கணுமா, அதையும் நாங்க கொடுக்க செய்யறோம், விடுங்க.
ம். ம்.
ஏங்க இப்ப இப்ப நீங்க தீர்மானத்துக்கு வந்து நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கன்னா அது வந்து ஆதரிக்கிறேன் இல்ல அப்படின்னா பேசவே இல்லை.
ம். ம்.
திரும்பவும் எழுந்து பத்து மாசமா என்ன பண்றோம், பத்து மாசமா என்ன பண்றோம்னு இதே அரைச்சமாவே அரைச்சு நின்றாரு இபிஎஸ்.
ம்.
ஆனா இந்த விஷயத்துல வந்து ஒரு விஷயம் வந்து தெள்ள தெளிவா தெரியுது, இவங்க பாஜகவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்காங்க, பாஜகவுக்கு ஆதரவா இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா பாஜக கொண்டு வந்த திட்டம் சரி, இபிஎஸ் ஓட கருத்துப்படியே நம்ம வருவோம், அவர் வந்து கேட்கறது நியாயமாவே இருக்கட்டும்.
ம்.
பத்து மாசமா திமுக அரசு ஒன்னும் செய்யல, நீங்க சொல்ற மாதிரியே வச்சுப்போம்.
ம்.
முதல்வர் கேட்கிறாரு, நடந்தது முடிஞ்சிச்சுங்க, இப்ப இந்த தனி தீர்மானத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா அதை சொல்லுங்கன்னா அதை சொல்ல மாட்டேங்கிறார்.
ம்.
திரும்ப வந்து முத பேரவை தலைவர்களே பத்து மாசமா என்ன பண்ணியிருந்தாங்க, இதை தான் நாங்க கேட்கிறோம், பத்து மாசமா என்ன பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இதையே பேசி அரைச்சமாவே அரைச்சுட்டு இருக்காரு இபிஎஸ்.
ம். ம்.
அதனால வந்து அவருக்கு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. என்னதான் நீங்க ஆக்ரோஷமா பேசினாலும் நீங்க மக்களுக்காக இல்ல அப்படின்றத தெளிவு. இதுக்கப்புறம் எக்ஸ்தல பதிவுல நம்ம முதல்வர் ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, டெல்லியில நீங்க போய் ஓட்டு போட்டுட்டு சட்டசபையில வந்து நீங்க வந்து என்னதான் நீங்க வந்து கூக்குரலிட்டாலும் அப்படியே எதிர்த்து நீங்க பேசுற மாதிரி இருந்தாலும் நீங்க செஞ்சது தப்பு, கபடு நாடகம் ஆடாதீங்க.
ம்.
இங்க வந்து நாடகம் ஆடுறதுக்கு வந்து வேலையே இல்லை.
ம்.
ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் எங்க கிட்ட இருக்கு. கூட்டணி கட்சி எம்பிக்கள்லாம் வந்து அவ்வளவு கூக்குரலிட்டாலும் அவ்வளவு சத்தமா வந்து ஆதரவு தெரிவிக்கிற தம்பிதுரைக்கு இங்க சட்டசபையில அந்த நாங்க வந்து ஒண்ணுமே பண்ணல, இத்தனை எம் எம்பிக்களை வச்சு நீங்க ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்ப நீங்க என்ன பண்ணிருந்தீங்க?
ம்.
நீங்க ஆதரவு தானே தெரிவிச்சீங்க. ஆதரவு தெரிவிச்சுட்டு இப்போ வந்து மக்கள் எதிர்க்காங்கன்னு சொல்லிட்டு திமுக அரசுக்கு எதிராக வந்து மக்கள் எழும்பல. அந்த டைம்ல முதல்வர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன ஸ்டேட்மெண்ட்னா, அரிட்டாப்பட்டியில மக்கள் போராட்டம் பண்ணும்போது அமைச்சர் மூர்த்தி அங்க போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, மக்களோட பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயமா இந்த திட்டத்தை நாங்க கொண்டு வர மாட்டோம், சட்டசபையில இது குறித்து தனி தீர்மானங்களை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவா சொல்லி முதல்வர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் முதல்வரா இருக்கிற வரைக்கும் இந்த திட்டத்தை நான் அனுமதிக்கவே மாட்டேன், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல, ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா நான் இங்க முதல்வரா இருக்க மாட்டேன் ஸ்ட்ரைட்டாவே சொல்லிட்டாரு.
ம். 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 ம்.
இதுக்கப்புறம் என்னங்க வேணும் உங்களுக்கு?
ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண, அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க இல்ல, ஓகே நான் ஆதரவு தெரிவிக்கிற மக்களுக்கு எதிரான சட்டம், ஆனாலும் இது வந்து நான் பண்ற இந்த தனி தீர்மானத்தை ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றதை முச்சு விட்டுட்டு பத்து மாசமா என்ன பண்ணிருந்தீங்க, பத்து மாசமா என்ன பண்ணிருந்தீங்க, இதையே நீங்க அரைச்சமாவா அரைச்சீங்கன்னா மக்களுக்கு நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, உங்க கட்சியோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இது வரைக்கும் சொல்லல.
ம். ம்.
ஆனா இதுல இருந்து மக்கள் நல்லா தெளிவா இருக்காங்க, பாஜகவுக்கு அதிமுக சப்போர்ட் பண்ணுது, அவங்க கொண்டு வந்த திட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, அதுல இருந்து இதை மாற்று கருத்து இல்ல.
ம். ம். ம்.
இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட இவங்க கூட்டணி வைக்க போறாங்க, ஆல்மோஸ்ட் முடிவாயிருச்சுப்பா அப்படின்ற மாதிரிதான் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
சோ அதிமுக சுயரூபம் என்ன, பாஜக சுயரூபம் என்ன, இந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல இவங்க ரெண்டு பேருடைய நாடகம் என்ன அப்படின்றத மக்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். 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 கண்டிப்பா. அதாவது இந்த சுரங்க திட்டம் எந்த அளவுக்கு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றது கண்டிப்பா கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வந்துரும் அப்படின்றது நம்ம கண் எதிரில் தெரியுது. ஸோ திமுக அரசு அதுக்கான எல்லா நடவடிக்கைகளுமே ரொம்ப தீவிரமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவா அரசியல் அப்படிங்கிறது ஒரு சர்க்கிள்குள்ள சுத்தி வந்துகிட்டே இருக்கு. அதிமுக, திமுக, பாஜக அப்படின்றது சுத்தி சுத்தி இங்கே வருது. இப்ப புதுசா தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. பார்க்கலாம், இது எல்லாமே அரசியல் களத்தையும் அரசியல் தேர்தலை நோக்கி தான் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட பயணம் எந்த அளவுக்கு முடிய போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.